எடப்பாடி பழனிசாமி பேசும்போதும் விஜய் பேசும்போதும் மட்டும்தான் மருத்துவ அவசர ஊர்தி வருவதாகவும் ஸ்டாலின் பேசினால் மருத்துவ அவசர ஊர்தி வருவதில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ள ஆர் பி உதயகுமார் திமுக அரசு மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாக உள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
அது எதிர்கட்சி கூட்டத்துக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸ் வருது. எடப்பாடியார் பேசுனா ஆம்புலன்ஸ் வருது, விஜய் பேசுனா ஆம்புலன்ஸ் வருது, ஆனா ஸ்டாலின் பேசுனா ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா அப்ப மட்டும் ஆம்புலன்ஸ் என்ன லீவ் விட்டுட்டாங்களா அதுக்கு? ஏன்னா அதுக்கு ஆயுத பூஜை லீவா அதுக்கு, இல்ல தீபாவளி லீவா? அப்போ இதுல வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இப்ப கரண்டை ஏன் கட் பண்றீங்க? இவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து ஏன் கரண்டை கட் பண்றீங்க? என்ன காரணம் கேட்டா வந்து பாதுகாப்பு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இருட்டுல இருக்கிற மகளிர்கள் குழந்தைகளை வச்சுட்டு என்ன செய்வாங்க? அப்போ இதுல என்ன நடந்திருக்கு உண்மை உலகத்திற்கு சொல்ல வேண்டும். சோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு என்பது நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை, மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு கேடுகெட்ட அரசாங்கம், மக்கள் விரோத அரசாங்கம் தான் இந்த அரசு.